ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் திருவருள் சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். முருகப்பெருமான் குறித்த ஐம்பது அரிய தகவல்களை இன்றைய காணொலியில பார்க்க போறோம். Murugan அப்படின்னாலே எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு கடவுள், எல்லாருடைய மனதுக்குமே ரொம்ப நெருக்கமான ஒரு கடவுள் அப்படின்னு தான் சொல்லணும். முருகனை ஒரு கடவுள் அப்படின்னு சொல்றதை விட ஒரு நண்பனாக, ஒரு சகோதரனாக, தங்களுடைய இல்லத்திலேயே ஒருவனாக பாவித்து பல பேர் வணங்குறவங்க இருக்காங்க. அவர்களுக்காக இந்த பதிவு. முருகப்பெருமானுடைய ஐம்பது அரிய தகவல்கள்ல ஒன்று, Murugan அப்படின்னாலே அழகன் அப்படின்னு அர்த்தம். ஓம் என்கிற பிரணவத்தினுடைய வடிவம் முருகப்பெருமான். தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக வடிவம் கொண்டவன் தான் முருகப்பெருமான். இரண்டு, முருகப்பெருமான் அழித்த ஆறு பகைவர்கள் யார் யார் தெரியுமா? ஆணவம், குரோதம், லோபம், மோகம், மதம், ஆச்சரியம். மூன்று, முருகப்பெருமானை வணங்குவதற்கு ஏற்ற இடங்கள் அப்படின்னா ArupadaiVeeduகள். திருப்பரங்குன்றம், பழனி, திருச்செந்தூர், சுவாமிமலை, திருத்தணி, பழமுதிர்சோலை. முருகப்பெருமானை பூஜிக்கிறதாலேயே சிறப்பு பெற்ற தலங்கள் அப்படின்னு சில இருக்கு. அதுல ஒண்ணு குறிப்பா சொல்லணும்னா மயிலாடுதுறைக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய திருவிடைக்கழி. அங்க முருகப்பெருமானுக்கு பின்புறம் சிவலிங்கம் ஒண்ணு இருக்கும். அதே மாதிரி முருகப்பெருமானே பூஜித்த சிவலிங்கம் எங்க இருக்கு அப்படின்னா திருவேற்காட்டுல வேலமரத்தடியில முருகப்பெருமானுக்கு முன்புறம் அமைந்திருக்கிறது. நான்கு, விருத்தாசலத்துல கொளஞ்சியப்பர் கோவிலுக்கு நான்கு புறமும், அதாவது நான்கு திசைகள்லையும் அவருக்கு காவலராக முருகப்பெருமான் தான் இருக்காரு. கொளஞ்சியப்பர், வேடப்பர், கரும்பாயிரம் கொண்ட அப்பர், வெண்மலையப்பர் அப்படின்லாம் அந்த ஆண் கடவுள்களுடைய பெயர்கள் இருக்கும். இதுல கொளஞ்சியப்பர் கோயில்ல மூலவருக்கு வந்து விக்கிரகம் கிடையாது, வெறும் பீடம் தான் இருக்கும். அந்த பீடத்தையே முருகனாக நினைத்து பக்தர்கள் வணங்குவாங்க. ஐந்து, சிவபெருமானுக்கு வில்வ இலையை கிள்ளி அர்ச்சித்தாலே சிவப்பேரு அப்படிங்கிறது கிடைக்கும். Subramanya என்ன பண்ணாருன்னா திருச்செந்தூர், திருவிடைக்கழி இந்த இரண்டு இடங்கள்லையும் சிவபெருமானுக்கு சிவபூஜை செய்து முருகப்பெருமானே பேரு பெற்றிருக்கிறார். அதனால திருச்செந்தூர், திருவிடைக்கழி இந்த ரெண்டும் முருகப்பெருமானை வணங்குவதற்கு மிகச்சிறந்த உரிய இடங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆறு, திருத்தணியில இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய அந்த மூலவர் விக்கிரகத்தினுடைய நெஞ்சில சின்ன பள்ளம் அப்படிங்கிறது காணப்படும். எதுக்காக அந்த பள்ளம் இருக்கு அப்படின்னு கேட்டா, சூரபத்மனை முருகப்பெருமான் வதம் செஞ்சாரு. சூரபத்மனோட போர் செய்யும் போது அவருக்கு நெஞ்சில வந்து ஒரு காயம் ஏற்பட்டதாகவும் அந்த காயத்தை குறிக்கிற விதமாகத்தான் திருத்தணி Murugan கோவில் அவருடைய அந்த மூலவருடைய நெஞ்சில சிறிய பள்ளம் காணப்படுது அப்படிங்கிறத சொல்றாங்க. மேலும் அங்க ஒரு லட்சம் ருத்ராட்ச கொட்டைகளால் ஆன ருத்ராட்ச மண்டபத்தில் உற்சவர் வாசம் செய்கிறார். ஏழு, செவ்வாய் தோஷம் உள்ளவங்க அதிகாலையில குளிச்சு முடிச்சுட்டு Subramanya அஷ்டகம் ஓதணும். அப்படி ஓதுறது மூலமா அவர்களுடைய தோஷங்கள் எல்லாம் விலகும். செவ்வாய் தோஷம் அவர்களை விட்டு விலகுவதற்கும் இது காரணமாக இருக்கும். எட்டாவது, கந்தபுராணத்துல வரக்கூடிய Subramanya தோத்திரம், இதை ஒவ்வொரு நாளும் அதிகாலையில தவறாம சொல்லிட்டு வந்தா சகல தோஷங்களும் அவர்களை விட்டு விலகும். அது மாதிரி ஒரு மனிதனுக்கு முக்தி கிடைப்பதற்கும் இது காரணமாக இருக்கும். செவ்வாய் தோஷம் நீங்கிறதுக்கும் இது ஒரு காரணமா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஒன்பது, முருகப்பெருமானை வணங்குவதற்கான மிகச்சிறந்த திதி நாட்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சஷ்டி, விசாகம், கார்த்திகை இதெல்லாம் முருகப்பெருமானை வணங்குவதற்கு ஏற்ற காலம். அதே மாதிரி திங்கள், செவ்வாய் இந்த இரண்டு நாட்களும் முருகப்பெருமானை வணங்குவதற்கு உகந்த நாட்கள். பத்து, திருச்செந்தூர்ல இருக்கக்கூடிய தனுசு சுப்பிரமணியம், வில்வேல் நாயனார் அப்படிங்கிற பெயர்களோட முருகப்பெருமான் அங்க காட்சி அளிக்கிறார். பேருக்கு ஏற்றார் போலவே வில் மற்றும் படைக்கலங்களை ஏந்தியவராக முருகப்பெருமான் அங்க காட்சி தருவார். அதே மாதிரி அங்க இருக்கக்கூடிய ஆட்கொண்டார் சந்நிதியில சதா சர்வ காலமும் குங்குலியம் புகைந்து கொண்டே இருப்பதை நம்மால் காண முடியும். இதெல்லாம் தான் திருச்செந்தூர்ல இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு இருக்கக்கூடிய சிறப்புகள். பதினொன்று, செந்தமிழ் முருகனுடைய கையை சார்ந்துள்ளது யாருடைய உருவம் அப்படின்னா வள்ளி நாச்சியாருடைய உருவம். அதனாலதான் முருகப்பெருமான் வாணுதல் கணவன் அப்படின்னு போற்றப்படுகிறார். பன்னிரண்டு, முருகப்பெருமானுடைய அடையாள பூ எது அப்படின்னு கேட்டீங்கன்னா காந்தள் மலர். பதிமூன்று, கந்தசஷ்டி திருவிழா முனிவர், சைவர், வேதியர் ஆகிய எல்லா பெருமக்களாலையும் கொண்டாடப்படக்கூடிய திருவிழாவாக இருக்கு. பதினான்கு, முருகப்பெருமானுக்கு இருக்கக்கூடிய மற்ற பெயர்கள் அழகு, வனப்பு, எழில், ஏர், கவின், வான் இதெல்லாம் முருகப்பெருமானுக்கு இருக்கக்கூடிய பிற பெயர்கள். பதினைந்து, முருகப்பெருமான் பற்றிய அரிய செய்திகள் எதில் இருக்கு அப்படின்னா கோவிந்தையார் இலம்பகம், பதுமையார் இலம்பகம் ஆகிய இந்த இரண்டு நூல்கள்ல முருகப்பெருமான் குறித்த பல அரிய செய்திகளை நம்மளால பார்க்க முடியும். பதினாறு, நம்முடைய தமிழ் மண்ணில் முருகப்பெருமான் செந்நிற மேனியன், குறிஞ்சி நில கடவுள், சேவர் கொடியோன், சூரியனுக்கு ஒப்பானவன் அப்படின்லாம் அழைக்கப்படுறார். பதினேழு, சோழிங்கநல்லூர்ல செம்மஞ்சேரி ஆசியவியல் கல்வி நிறுவனம் நம்முடைய தமிழக வரலாறு ஏடுகளை கொண்டு முருகப்பெருமான் குறித்த பல்வேறு ஆராய்ச்சிகளை, ஆய்வுகளை செய்திருக்கிறது. பதினெட்டு, அகநானூர்ல பல பாடல்கள்ல முருகன் அப்படிங்கிற பெயர் பல இடங்களில் வருவதை நம்மளால பார்க்க முடியும். பத்தொன்பது, நம்முடைய தமிழர்கள் பசிபிக், சிஷில்ஸ், பிஜி, மடகாஸ்கர் இது மாதிரியான பல நாடுகளுக்கு போய் அங்க முருகப்பெருமானை வைத்து வணங்கி இருக்கிறார்கள் அப்படிங்கிற தகவல்கள் நம்முடைய சரித்திரத்தில் இடம்பெற்றிருக்கிறது. இருபது, முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்கள் அப்படின்னா மொத்தம் ஐந்து மந்திரங்கள் சொல்றாங்க. பஞ்சகலா மந்திரம், பஞ்ச பிரம்ம மந்திரம், ஷடங்க மந்திரம், சம்மிதா மந்திரம், மயில் மந்திரம். இந்த ஐந்தும் தான் முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்கள். இருபத்தி ஒன்று, மலைகள்ல இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு சிலம்பன் அப்படின்னு ஒரு பேர் உண்டு. இருபத்தி ரெண்டு, அக்னி தேவனையும் சூரனுடன் பிறப்பில் ஒன்றான கோழியையும் கொடியாக கொண்டவன் முருகப்பெருமான். இருபத்தி மூன்று, விசாக நட்சத்திரத்துல பிறந்ததுனால முருகப்பெருமானுக்கு விசாகன் அப்படின்னு பேர் உண்டு. விசாகன் அப்படின்னா என்ன பொருள் அப்படின்னு கேட்டீங்கன்னா மயில் மீது சஞ்சரிப்பவன் அப்படின்னு பொருள். முருகனுடைய வலது கரத்துல இருக்கக்கூடியது என்னென்ன அப்படின்னா தாமரை, அபயம், தண்டம், சக்தி. இடது கரத்துல இருக்கக்கூடியது வச்சிரம், சக்கரம், சூலம். இருபத்தி ஆறு, கௌமாரன் எனப்படும் முருகனுடைய பெண் அங்கமாக கௌரி என்கிற தேவி சப்த மாதருள் ஒருவராக குறிப்பிடப்படுகிறாள். இருபத்தி ஏழு, முருகன் கங்கையினால் தாங்கப்பட்டான், அதனால் காங்கேயன் என்கிற பெயரினை பெற்றான். சரவண பொய்கையில் உதித்தான், அதனால சரவண பவன் என்கிற பெயரினை பெற்றான். கார்த்திகை மகளிரால வளர்க்கப்பட்டதால கார்த்திகேயன் என்கிற ஒரு பெயரினை பெற்றான். ஆறு உருவமும் ஒரு உருவமாக ஆனதனால கந்தன் என்கிற பெயரை முருகப்பெருமான் பெற்றான். இருபத்தி எட்டு, குமரக்கோட்டம் அப்படிங்கிறது தான் முருகப்பெருமானுடைய வாசஸ்தலம். இது எங்க இருக்கு அப்படின்னா காஞ்சிபுரத்தில் அமைந்திருக்கிறது. முருகப்பெருமானுடைய வேறு பெயர்கள் என்னென்னலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா வேலன், கந்தன், சுப்பிரமணியன், கார்த்திகேயன், சரவணபவன், குமரன், சண்முகன், தாரகாரி, கிரௌஞ்ச் போதனன், சக்திதரன், தேவசேனாபதி, சேனாபதி, காகவாகனன், மயில் வாகனன், சேனாளி, பிரம்மசாஸ்தா, பாலசுவாமி, சிகிவாகனன், வள்ளி கல்யாண சுந்தரன், அக்னிஜாதன், சாரபேயன், குகன், பிரம்மச்சாரி, தேசிகன், காங்கேயன். இதெல்லாம் தான் முருகப்பெருமானுக்கு இருக்கக்கூடிய பிற பெயர்கள். இதே மாதிரி முருகப்பெருமானுக்கு ஏராளமான நாமங்கள் உண்டு. முப்பது, சங்க காலத்துல இருக்கக்கூடிய தமிழர்கள் இயற்கை வழியில ஒரு கோவில் அமைச்சு தங்களுடைய இறை நாயகனாக யாரை தோற்றுவித்தாங்க முதன் முதல்ல அப்படின்னா முருகப்பெருமானை தான் நம்முடைய தமிழர்கள் தோற்றுவித்தார்கள். அதனாலதான் முருகப்பெருமான் தமிழ் கடவுள் என்று இன்றளவும் போற்றப்படுகிறார். முப்பத்தி ஒன்னு, நெல்லை சீமையில் பிறந்த சைவக்குடி பெருமக்களுக்கு செந்தமிழ் முருகன் வழிபடு கடவுளாக இருக்கார். முப்பத்தி ரெண்டு, குறிஞ்சி நிலத்தினுடைய கடவுள் முருகப்பெருமான். அதனாலதான் அகத்திணையில் இருக்கக்கூடிய செய்யுள் என்ன சொல்லுது அப்படின்னா சேயோன் மேய மைவரை உலகமும் என்று சொல்லுகிறது. முப்பத்தி மூன்று, ஆரிய வழிபாட்டு முறையில குமரன் எப்படிலாம் அழைக்கப்படுறார் அப்படின்னா கந்தன், கார்த்திகேயன், சுப்பிரமணியன் என்று அழைக்கப்படுகிறார். முப்பத்தி நாலு, அக்னி, இந்திரன், வர்ணன், பிரகஸ்பதி, ஹிரண்ய கர்ப்பம் இவங்க எல்லாருடைய கூட்டுக்கலவை தான் முருகப்பெருமான். முப்பத்தி ஐந்து, ரிக்வேதத்துல பிரம்மத்தினுடைய வெளிப்பாடாக சுப்பிரமணியோம் அப்படின்னு மூன்று முறை சொல்லப்படுகிறது. முப்பத்தி ஆறு, முருகனை வழிபட சரவணபவ குமாரய நம அப்படிங்கிற அந்த ரெண்டு மந்திரங்கள் ரொம்ப உகந்த மந்திரங்கள். முப்பத்தி ஏழு, பிரம்மனை விடுவிப்பதற்காக சிவபெருமான் கிட்ட ஓம் என்கிற பிரணவ மந்திரத்தினுடைய பொருளை சொல்லி முருகன் விளக்கிய இடம் என்ன அப்படின்னா அறுபடை வீட்டுல சுவாமி மலை. முப்பத்தி எட்டு, முருகப்பெருமானுடைய ஆறு முகங்கள்ல ஒவ்வொரு முகத்துக்கும் ஒவ்வொரு சக்தி இருக்கு. அந்த ஆறு சக்திகள் என்னென்ன அப்படின்னா பராசக்தி, ஆதிசக்தி, ஞானசக்தி, இச்சாசக்தி, கிரியாசக்தி, குடிலா சக்தி அப்படிங்கிற அந்த ஆறு சக்திகளையும் கொண்டதுதான் முருகப்பெருமானுடைய ஆறு முகங்கள். முப்பத்தி ஒன்பது, பொருள், வீரியம், புகழ், திரு, ஞானம், வைராக்கியம் இந்த ஆறு குணங்களை கொண்டதுதான் முருகப்பெருமானுடைய ஆறு முகங்கள். நாற்பது, பல்லவ மன்னர்கள் முருகப்பெருமானை எப்படி அழைச்சாங்க அப்படின்னா பரம பாகவதன், பரம பிரம்மண்யன், பரம வைஷ்ணவன், பரம மகேஸ்வரன் அப்படின்லாம் பல்லவ மன்னர்கள் முருகப்பெருமானை அழைத்தார்கள். நாற்பத்தி ஒன்னு, முருகப்பெருமான் எழுந்தருளி இருக்கக்கூடிய குன்றுகள் மொத்தம் பதினான்கு குன்றுகள். திருமலை, மயிலம், சிவகிரி, திருத்தணிகை, இலஞ்சி, வள்ளிமலை, திருவேங்கடம், விராலிமலை, கஞ்சமலை, தேனிமலை, கொல்லிமலை, மருதமலை, அழகுமலை, சுருளிமலை. நாற்பத்தி ரெண்டு, முருகப்பெருமானுக்கு உகந்த மலர்கள் முல்லை, சாமந்தி, காந்தள், ரோஜா. நாற்பத்தி மூணு, முருகப்பெருமான் வில்லும் அம்பும் ஏந்தியவாறு காட்சி அளிக்கிற இடம் வந்து திருவையாறு. நாற்பத்தி நான்கு, முருக அப்படிங்கிற அந்த பேர்ல முதல் எழுத்து மு, முகுந்தனாகிய திருமாலை குறிக்கிறது. இரண்டாவது எழுத்து ரு, ருத்ரனாகிய சிவபெருமானை குறிக்கிறது. மூன்றாவது எழுத்து க, கமலனாகிய, அதாவது கமலத்தில் வீற்றிருக்கிற பிரம்மதேவனை குறிக்கிறது. அப்ப அந்த முருகங்கிற பேருக்குள்ளேயே மும்மூர்த்திகளும் இருக்கிறார்கள். அதனாலதான் முருகான்னு சொன்னா Murugan மட்டும் வரமாட்டாரு, எல்லா கடவுள்களும் வருவார்கள் அப்படின்னு சொல்லி நம்முடைய முன்னோர்கள் வந்து சொல்லி வைத்திருக்கிறார்கள். நாற்பத்தஞ்சு, முருகனை எப்பவுமே ஒரு தடவை மட்டும்தான் வலம் வரணுமா, அதுக்கு மேல முருகனை வந்து வலம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நாற்பத்தி ஆறு, திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய Subramanya சுவாமி கோவில்ல மூலவருக்கு எப்பவுமே அபிஷேகம் செய்யப்படுவது கிடையாது அப்படிங்கிறது ஒரு அரிய தகவல். நாற்பத்தி ஏழு, காஞ்சியில இருக்கக்கூடிய குமரக்கோட்டத்துல தான் கந்தபுராணம் அரங்கேற்றம் செய்யப்பட்டது. நாற்பத்தி எட்டு, முருக உபாசனைக்கு உதவக்கூடிய மந்திரம் என்ன அப்படின்னா Subramanya பஞ்ச தசாட்சரி அப்படிங்கிற மந்திரம். நாற்பத்தி ஒன்பது, முருகப்பெருமானுக்கு உருவமில்லாத கோவில் எங்க இருக்குன்னா விருத்தாசலத்துல இருக்கு. கொளஞ்சியப்பர் அருவுருவ நிலை பிரார்த்தனை தலம் அப்படின்னு இதை சொல்லுவாங்க. ஐம்பது, முருகப்பெருமானுடைய புகழை பேசக்கூடிய SkandaShasti கவசம் திருச்செந்தூர் படை வீட்டுக்கு உரியது. இதே மாதிரி ஆறு படை வீட்டுக்கும் ஆறு கவசங்கள் உண்டு. இதுல நம்ம எல்லாருக்கும் தெரிந்தது, ரொம்ப புகழ் பெற்றது அப்படின்னா இந்த SkandaShasti கவசம். இதை எழுதியவர் பாலதேவராயன் அவர்கள். இன்னைக்கும் நம்ம சமூக வலைதளங்களை திறந்தாலே முருகப்பெருமானுடைய பாடல்கள், முருகப்பெருமானுடைய புகழ் பேசக்கூடிய விஷயங்கள் தான் அதிகமா பரவுறதை நம்ம வந்து பார்க்க முடிகிறது. அது எந்த சமூக வலைதள பக்கமா இருந்தாலும் சரி, அப்படி எல்லோருடைய மனதுக்கும் மிகவும் நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒரு கடவுளாக முருகப்பெருமான் திகழ்கிறார். அந்த வகையில முருகப்பெருமான் பற்றிய ஐம்பது அரிய தகவல்களை இன்றைய காணொலியில் நம்ம வந்து பார்த்திருக்கோம். இந்த பதிவு குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. நீங்க அந்த பதிவை பார்த்தது மட்டும் இல்லாம மிக அதிகமான பேருக்கு உங்களுடைய வட்டாரத்துல முருகனுடைய பக்தர்கள் யார் இருந்தாலும் அவங்க எல்லாருக்கும் இந்த வீடியோவை கண்டிப்பா ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. இதே மாதிரி பல ஆன்மீகம் சார்ந்த பதிவுகளை தொடர்ந்து பெறுவதற்கு நம்ம திருவருள் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்திலே வர்ற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. தொடர்ந்து அடுத்தடுத்த பதிவுகளில் சந்திப்போம். நன்றி.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.